அரியலூர் மாவட்டம் திருமானூர் பிரிலியண்ட் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றன. அறிவியல் கண்காட்சி விழாவினை திருமானூர் கிராம நிர்வாக அலுவலர், தலைமை ஆசிரியர், ஆசிரியர், பொறியாளர் ஆகியோர் தொடங்கி வைத்து கண்காட்சியினை பார்வையிட்டனர். பார்வையிட்ட பொழுது பள்ளி மாணவ மாணவிகள் படைத்திருந்த நூற்றுக்கணக்கான படைப்புகளையும் பார்வையிட்டு அவற்றின் விளக்கங்களையும் கேட்டறிந்தார்கள். அதற்கு பள்ளி மாணவ மாணவிகள் தெளிவாக விளக்கம் அளித்தார்கள். வெற்றி பெற்ற ப பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மூன்று இடம் பிடித்தவர்களுக்கு வகுப்பு வாரியாக கோப்பைகள் வழங்கப்பட்டன. விழாவின் ஏற்பாடுகளை பள்ளி நிர்வாகம் மற்றும் ஆசிரியர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தார்கள். நூற்றுக்கணக்கான படைப்புகளை படைத்திருந்த பள்ளி மாணவ மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு சிறப்பு பரிசான முதல் மூன்று இடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு கோப்பைகளும் வழங்கப்பட்டன. படைப்புகளில் ஏராளமான படைப்புகள் படைத்திருந்ததாகவும் ஒவ்வொருவரும் சிறப்பாக செய்திருந்ததாகவும் பள்ளியின் தாளாளர் பரிசு கொடுக்க திணறுவதாகவும் தெரிவித்தார். இருந்தபோதிலும் மூன்று இடங்களை தேர்ந்தெடுத்து பரசு பரிசு வழங்கினால் மட்டுமே அவற்றிற்கு உரிய ஊக்குவிப்பதாகவும், கலந்து கொண்ட அனைவரும் வெற்றி பெற்றவர்கள்தான். ஆனால் அடுத்த முறையில் இதைவிட சிறப்பாக செய்து தங்களுடைய படைப்புகளை காட்சிப்படுத்த வேண்டும் எனவும், பரிசு கிடைக்காதவர்கள் அடுத்த முறை கண்டிப்பாக பரிசு பெறுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். பள்ளி மாணவ மாணவிகள் தொய்வு கொள்ளக்கூடாது, அடுத்த படைப்புகளை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்காகவே இது போன்ற நிகழ்ச்சிகளும் அறிவியல் படைப்புகளையும் படைப்பதற்கான பள்ளி நிர்வாகம் தொடர்ந்து ஆண்டுதோறும் செயல்படுத்தி வருவதாகவும் தேசரி தெரியப்படுத்தினார்.
பேரண்ட்ஸ்மே எந்திரிச்சுக்கலாம். நிகழ்ச்சியின் முதலாவதாக தமிழ்தாய் வாழ்த்து வழங்க என் பள்ளியின் தலைமை ஆசிரியை சங்கீதா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
செயல்கள் அறிவியல் கண்காட்சி காட்டும் பாதை. ஆர்வமே மனிதன் முன்னேற்றத்தின் காரணம். ஆர்வம் எரிய அறிவு மலரும். அறிவியல் கண்காட்சி கனவுகளை வளர்க்கும். நம் ஏவுகணை நாயகன் கலாம் அவர்களின் பாதையில் நம் மாணவர்களின் படைப்புகள் இதோ ஏராளம் என்பதற்கு இணங்க எம் பள்ளியின் அறிவியல் கண்காட்சி விழாவிற்கு வருகை புரிந்து தலைமை தாங்க வந்துள்ள ஏலாக்குறிச்சி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியின் ஆசிரியை திருமதி சை மேரி சோபா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். ஸ்டூடெண்ட்ஸ் welcome clap go. எம் பள்ளியின் அறிவியல் கண்காட்சி விழாவினை தொடங்கி வைத்த விழுப்பனங்குறிச்சி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் ஆஸ்-, தலைமை ஆசிரியை கோவிந்தம்மாள் ஆசிரியை அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். எம் பள்ளியின் வெற்றியாளர்களை தேர்வு செய்து பரிசுகளை வழங்க வந்துள்ள Thirumanur T K S Manoj Kailasam அவர்களை ராஜராஜ கைலாசம் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் எம் பள்ளியின் நிறுவனர் ஐயா மு கலைவேந்தன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். பள்ளியின் தாளாளர் திருமதி கண்ணகி கலைவேந்தன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் எம் பள்ளி மாணவர்கள் இவ்வளவு அதிசயமான அறிவியல் கண்காட்சி விழாவினை செய்வதற்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். அவ்வை பள்ளியின் ஆசிரியை மற்றும் ஜே ஜே ஸ்டுடியோ நண்பர் அனைவர்களை அனைவரையும் இன்னொரு முறை வருக வருக என வரவேற்கின்றேன்.
First standard A section. First standard A section, come to the stage.
I am the lion. I am the lion, the king of the jungle. I am the lion, the king of the jungle. I am the lion, the king of the jungle. I am the lion, the king of the jungle. I am
ஐயோ, ஸ்கூலுக்கு மங்கி வந்திருக்கு பாருங்க, எல்லாரும் பாருங்க.
I am the monkey, I love to swing.
Three, two, three, watch me jump and fly.
Clap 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 clap. அடுத்து போறாங்க பாருங்க. Clap clap clap.
I am the elephant. I am biggest land animal. I use my trunk, eat and drink it. I am the elephant. I am biggest land animal. I use my trunk, eat and drink it.
Super super, clap your hand. Next பாருங்க.
I am the horse. I am fast. I run so fast. You can ride me.
Super, clap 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 clap. Clap your hand. ஐயோ, நெக்ஸ்ட் நம்ம ஸ்கூலுக்கு என்ன வராங்க பாருங்க. எப்படி வராங்க பாருங்க.
I am the snake. I am the snake. Today I eagle bird of I am the snake. Today I eagle bird of
Super, clap your hand. Next பாருங்க, நெக்ஸ்ட் பாருங்க, யார் வராங்க பாருங்க, கண்டுபிடிங்க. பாருங்க யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க. யார்?
I am the kangaroo. I have five legs. I am the kangaroo. I have five legs.
Super, clap your hand. Next பாருங்க, நம்ம ஸ்கூலுக்கு ஒரு சூப்பர் பியர் வராங்க. என்ன பியர் வராங்க பாருங்க.
I am the panther. I love to eat bamboo. I am the panther. I love to eat bamboo. I live in jungle.
Super, clap loudly, clap loudly, loudly clap. யார் வராங்கன்னு பாருங்க, கண்டுபிடிங்க.
La, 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 la. I am a dog. My amma name is Papi. My dad is Lal.
Super, clap பண்ணுங்க, clap பண்ணுங்க, clap your hand. Next பாருங்க, பூனைக்குட்டி வராங்க பாருங்க.
No, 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 Meow, meow, meow,
அச்சோ, பூனை ரொம்ப கம்மியா கத்துதே. சத்தமா கத்துங்க பூனைக்குட்டி.
meow, meow.
ah, Super.
I am a cat. My young name is Kika. My sound is meow, meow, meow.
ஐயோ, பூனைக்குட்டி கியூட்டா கத்திக்கிறாங்க. Clap your hands. Code வராங்க, கோட் வந்துட்டாங்க.
Ma, ma.
ஐயோ, ஆடு முட்டை மாதிரியே வராங்க எங்களை. மிஸ்ஸுங்களாம் ஆடு முட்டை வராங்களே. சொல்லுங்க சொல்லுங்க.
I am a goat. I am a goat. I am your name is Kitte. I sound ma, ma.
Super, clap your hands. கோழி வராங்க பாருங்க, ஹென்னு வராங்க பாருங்க.
Go, go, go.
Hen எப்படிப்பா கத்துவாங்க? கத்தி காட்டுங்க.
I am a hen.
Hen மாதிரி கத்தி காட்டுங்க, ஹென் மாதிரி கத்தி காட்டுங்க.
Go, go, go. Go, go, go. I am a hen. My young one name is Chicken. My sound is go, go, go. Go, go, go.
Super, clap your hands. Next வராங்க பாருங்க, யார் வராங்க பாருங்க, எப்படி வராங்க பாருங்க.
I, I, quack, quack, quack. Quack, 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 quack. Quack, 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 quack.
அப்பா, வாத்து செம்மையா கத்துறாங்க. எல்கேஜி யூகேஜிலாம் வாத்து ரைம்ஸ் கூட சொல்லுவாங்க. இங்க வாத்து கத்திக்கிட்டே வராங்க பாருங்க. எங்க கத்துங்க வாத்து, வாத்து மாதிரி கத்தி காட்டுங்க.
Quack, quack, quack. I am a duck. Young one is Ducky. I am sounds quack, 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 quack.
Super, clap your hands. Wow, next யார் வராங்க பாருங்க, எப்படி வராங்க பாருங்க.
I am
ஐயோ, மங்கி கடிக்க வராங்க, மங்கி கடிக்க வராங்க பாருங்க.
I am a monkey. My young one name is Elephant. My sound ha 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 ha.
மங்கி மாதிரி சவுண்ட் கொடுங்க பாக்க, நீங்க கொடுங்க பாப்போம். சூப்பர். அப்பா, காட்டுக்கே ராஜா வராங்கப்பா நம்ம ஸ்கூலுக்கு.
I am a lion.
Super super super. Clap your hands, all of you. Ah, stand up, all of you. கோழி கொக்கரிக்குது பாத்தீங்களா? எப்படி கொக்கரிக்கிறாங்கன்னு. அப்புறம் பாருங்க, இங்க பாருங்க என்ன பண்றாங்கன்னு. ஆடு இப்படியா கத்தும்? இல்லையே, எங்க கத்துறாங்க?
Meow, meow, meow.
பூனை குட்டிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைப்பா, அதனால பொறுமையா கத்துதுப்பா. ஐயோ, டாகும் சூப்பரா கத்துறாங்க. Clap your hands, நல்லா லவுடா கிளாப் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, யார் வராங்க பாருங்க. யாருப்பா இவங்க? Elephant.
I am an elephant. My young one is soft. My sounds.
Super. Thank you, clap go. Next பாருங்க, ஒருத்தவங்க துள்ளி துள்ளி குதிச்சு குதிச்சு வராங்க பாருங்க. யாருன்னு கண்டுபிடிங்க பாப்போம். பாருங்க பாருங்க, யாருப்பா இவங்க? அழகா வந்திருக்காங்க ராபிட். சொல்லுங்க. ஆ,
I am a rabbit. My young one is Bunny. My sound is squeak, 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 squeak.
Rabbit ரொம்ப டிஃப்ரெண்டா கத்துறாங்க பாத்தீங்களா? நம்மளா கேட்டிருக்கோமா ராபிட் சவுண்டு? எங்க இன்னொரு டைம் கேட்கலாமா rabbit sound?
Squeak, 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 squeak.
Super super. Clap. Second standard A sections. All of you ready for the
I am summer. I bring
ah
I am summer. I bring on hot sunny days. People eat ice cream. Flowers bloom and bright.
super. Clap your hands. அச்சோ, இங்க பாருங்க, நம்ம ஸ்கூலுக்கு மழை பெய்யுதுன்னு எவ்வளவு பெரிய குடம் எடுத்துட்டு வராங்க பாருங்க. இங்க பாருங்க.
I am monsoon. I bring rain to help plants grow. People use umbrella, rivers fill up.
I am monsoon. I bring rain, rivers, plants grow. People use umbrella, rivers fill up.
Student, what is the season பா? என்ன சீசன் இது? Very good, rainy season. Next பாருங்க.
Red, yellow and fire. They get cooler. Animals gather food there.
Very good, clap your hands.
I am winter. I bring cold days. People warm clothes. Animals rest and sleep.
எனக்கும் கொஞ்சம் குளிருது, உங்க ஸ்வெட்டர் கொஞ்சம் கொடுக்குறீங்களா? எங்களுக்கும் கொஞ்சம் கொடுக்குறீங்களா? Okay, thank you. Super, clap your hands.
I am spring. Flowers bloom. Weather is warm and nice. I am spring. Flowers bloom. Weather is warm and nice.
What is this flower? What is this flower? என்ன ஃப்ளவர் பா இது? சூப்பர். யாருக்கு இந்த பூ பிடிக்கும்? எல்லாருக்குமே ரோஸ் பூ பிடிக்குமா? Super. Right down your hands. Next, நம்ம எல்லாருக்குமே கலர்ஸ் பிடிக்கும். அது என்னென்ன கலர்ஸா வரும்? ரெயின்போ. பாருங்க, இப்ப ரெயின்போ பத்தி நம்ம ஸ்டூடெண்ட் அழகா சொல்ல வராங்க பாருங்க.
I am a rainbow. I have seven colors. I am short form of Vibgyor. Violet, indigo, blue, blue, green, yellow, orange, red.
Very good. நம்மளும் சொல்லலாமா?
My name is Doraha. I am studying in second standard. I am tell about violet color. I am a violet color. Rainbow are full circle. Rainbow are full circle. We use violet next to us.
Super, clap your hands. Next colour வராங்க பாருங்க. என்ன கலர் வராங்க பாருங்க. நெக்ஸ்ட் என்ன கலர்ப்பா? Indigo.
My name is Tamil. I am studying in seventh standard. Today I am tell about today I am tell about indigo color. I am indigo. Sunlight bends through water droplets to make a rainbow.
Super, clap your Next colour என்ன colour? Blue colour. Come on.
My name is Studying in second standard. Today I am tell about blue color. I am blue. Rainbow appears after night.
Super, clap your hands. Next colour வராங்க பாருங்க.
My name is Bhavanya. I second standard. I studying in second standard B. I am orange. A line can make you smile.
Super, orange கலரும் வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் என்ன கலர் வர போறாங்க? Very good, yellow colour.
I am yellow. You cannot touch rainbow.
Super, next என்ன colour? Very good.
My name is Asif. I second. I studying in second standard. I tell about rainbow color. I am red. I, red has the lowest frequency at the top of the
Super super super, clap your hands. Thank you, clap go. Student, thank you, clap go. Healthy food நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கணும், ஜங்க் ஃபுட் எந்த அளவுக்கு எடுத்துக்கவே கூடாது அப்படிங்கறத பத்தி எங்க ஸ்கூல் குழந்தைங்க அழகா உங்களுக்கு சொல்லி காட்ட போறாங்க. நல்லா கைப்பற்றி.
I am coconut water. I am a healthy coconut water. Refresh and full, full of minerals. I am a I am a canned soda full of sugar and artificial ingredients. If you drink too much, I can make you feel tired. No, no, I don't want. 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 I am a healthy apple, crunchy and sweet. I am a healthy apple, crunchy and sweet, packed with vitamins to keep you strong. I am a Chocolate. I am a bird chocolate. I am a bird chocolate. I am full of sugar and salt. And I am make you feel so sugar. No, no, I don't like this. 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 I am a nut. I am a peanut. Crunchy and full of good fat and protein to help you stay strong. I am chips. I am a bird chips. Salty and fried. I can make you make you feel bloated and tired. Tired. No, no, I. This is very bad. No, no, this is very. No, no, this is very bad. No, no, this is very bad. I, I am curd. I am a healthy girl. Creamy and rich in calcium that help keep your bones strong and you are yummy happy.
ஹாப்பியாவே சொல்ல மாட்டேங்கிறீங்களே ஹாப்பின்ட்டுன்னு. நல்லா ஸ்மைல் பண்ணுங்க.
Happy.
Ah.
I am ice cream. I am bird ice cream. I am full of sugar and fat. I am I am full of I am I am full of artificial color that are not good for you. No, no, I don't want. No, no, I don't like this. This is very bad. I don't want.
பத்தி அழகா சொன்னாங்க குழந்தைங்க. நம்ம எதுப்பா நம்ம எடுத்துக்கணும்? ஹெல்த்தி ஃபுட் எடுத்துக்கணுமா, ஜங்க் ஃபுட் எடுத்துக்கணுமா? ஸோ ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்டு நல்லா தெம்பா ஆரோக்கியமா நம்ம எந்த ஸ்கூலுக்கு வரணும்? எந்த ஸ்கூலுக்கு வரணும்? சவுண்டே பத்தல, எங்க சத்தமா சொல்லுங்க. ஹெல்த்தி ஃபுட் நம்ம எடுத்துக்கலாமா? Very good.